Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப இளமதியும் இளமதியோட குடும்பமும் நடந்ததை நினைச்சே ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ரிஷி வேறையா நான் இளமதியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இளமதிக்கு சம்மதம்னா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல இல்லையா, அதையே பிடிச்சிக்கிட்டாங்க இளமதியோட அம்மா. ஏற்கனவே எப்படியாச்சும் இளமதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஒரு அல்வா மாதிரி. ஸோ இப்போ இளமதியை ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இளமதியோட அப்பா இருந்துக்கிட்டு, இளமதி உன்னோட விருப்பம் என்ன, உனக்கு விருப்பம்னா தான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இளமதி இருந்துக்கிட்டு எனக்கு யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு ஏந்திரிச்சு போயிடுறாங்க. இந்த பக்கம் லீலாவதியும் லீலாவதியோட பொண்ணும் அந்த ரிஷிக்கும் இளமதிக்கும் கல்யாணம் நடக்கவே விடக்கூடாது, ஏற்கனவே அந்த ரிஷி இளமதிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரியிறான், அவன் மட்டும் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தா அவ்வளோதான், நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு பயங்கரமாக ஒரு பக்கம் சதி திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இளமதி போயிட்டு சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, என்னைய ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, ஏன் எனக்கு இவ்வளோ இடைஞ்சலை கொடுக்குறீங்க அப்படின்னு சாமிக்கிட்டேயே முறையிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரிஷி பரமங்கிட்ட இதையெல்லாம் பண்ணுனது நான் தான், உன்னால் முடிஞ்சா இதை நான் தான் பண்ணுனேன்னு நிரூபிச்சு காமி அப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. பரமனும் கூடிய சீக்கிரத்திலேயே நீ ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறத இளமதி கிட்ட நான் நிரூபிச்சு காமிக்கிறேன்டா அப்படின்னு சவால் விடுறாப்புல. நம்ம பரம நேராக வீட்டுக்கு போய் கைப்பிள்ளைய மட்டும் விட்டுட்டு மற்றவங்க 3 பேரையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாப்புல. நான் எவ்வளோ குடித்தாலும் ஸ்டெடியாக இருப்பேன், ஆனால் நீங்கள் தான் ஏதோ என்னைய பண்ணியிருக்கீங்க, ஸோ என்னால் பாரு இன்னும் போதை தெளியவே இல்லை, என்ன பண்ணினீங்க அப்படின்னு அடித்து நீங்கள் இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது, ஒழுங்காக கிளம்பி போயிடுங்க அப்படின்னு அடித்து துரத்துறாப்புல. ஆனால் அதில் புதுசாக வந்தவர் மட்டும், அதாவது கலாக்கா அனுப்புனவன் மட்டும் ஓடிட்டாப்புல. மற்ற 2 பேரும் என்னை வேணா கொன்று போடு, ஆனால் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு அங்கேயே இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பரமனும் மன்னிச்சிட்றாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் அந்த எஸ்ஐ ரிஷி இளமதியோட தம்பியை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நான் சொல்லிட்டு வந்தேனே என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, நீயும் போய் சொல்லு, ஸோ உங்கள் அக்காவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி நீனு சொல்லு, அப்படின்னா தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இளமதியோட தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லி பேச வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்னதான் நடக்க போகுதுன்னு.